எல்லாருக்கும் வணக்கம். ஆம், கல்யாணத்துக்கு அப்புறமா, என்னோட கல்யாணத்துக்கு அப்புறமா கோயம்புத்தூரில் நடக்கிற விழா இதான் நினைக்கிறேன், ஒரு பெரிய ஃபங்க்ஷன். இந்த படமும் அஹ், எனக்கும் இந்த ஊருக்கு என்ன மாதிரி சொந்தம் இருக்கோ அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை பேசுகிற ஒரு படம் தான். அதனால் இங்கே இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும், அர்த்தமுள்ளதாக இருக்கும்னு சொல்லி இங்கே பண்ணுறோம்.
Taste Daily. Taste the Daily.
எப்படி நமக்கு எல்லாமே வந்து நம்ம வேர்கள், நம்ம சுற்றம், நம்ம உறவுன்னு சொல்கிறோம் இல்லையா, அது இங்கே தான் எங்கே இருக்குது எங்களுக்கு. அந்த வகையில் இந்த படமும் அதே பேசுகிறதுனால இங்கே வந்து ஃபங்க்ஷன் பண்ணோங்கிறது ஒரு ஆசை. நைன்டி சிக்ஸ்க்கு அப்புறமா பிரேம் கிட்டத்தட்ட ஆறு வருஷத்துக்கு அப்புறம் பண்ணுற படம். ஆஹ் பெரிய வெயிட்டிங்க்கு அப்புறமா ரொம்ப அற்புதமான ஒரு கதை எழுதி கொண்டு வந்தார். அது பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தோடு பண்ணோம். எல்லாமே ரொம்ப அழகாக அமைஞ்சு ரொம்ப திருப்தியான ஒரு படமாக வந்திருக்கு. ஸோ அந்த விழா இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஆரம்பிக்க போகுது. ரொம்ப நன்றி, நீங்களாம் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you, thank you. இல்லை, அப்புறம் பேசிக்கலாம் அது. ஏன்னா இந்த ஃபங்க்ஷனில் அதை பற்றி பேசணுன்ற அவசியம் கிடையாது. அது தனியாக பேசலாம். அதுக்கான ப்ரெஸ் மீட் இது கிடையாது இல்லையா, இந்த ஃபங்க்ஷனுக்கான ஒரு press meet. Thank you, thank you. ரொம்ப அது என்ன சொல்கிறதுனா, போட்டி போட்டு நடிப்பான்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி இல்லை அது. ஆக்சுவலாக அது ரெண்டு பேரும் சேரும்போது ஒரு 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 அழகு இருக்கும்ல. சில பேர் சில சமயம் வந்து ரெண்டு பேர் நல்ல அலைவரிசையில் இருக்கிற ரெண்டு பேர் சேரு சேர்ந்தும் போது ஒரு ஒரு அழகு இருக்கும். அந்த அழகு ரொம்ப நல்லா அதில் வந்திருக்கு அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். ஸோ அது போட்டிங்கிறத விட ரொம்ப ரசித்து ரொம்ப என்ஜாய் பண்ணி ரெண்டு பேர் தான் படம் ஃபுல்லாக இருப்போங்கிறதுனால அது ரொம்ப அழகாக வந்திருக்குன்னு சொல்லலாம் அந்த விஷயம். டைரக்டர்கிட்ட கேளுங்க இந்த கேள்வி. அப்போ நானும் சொல்ல மாட்டேன், ரைட்டரே சொல்லணும்னா அப்புறம் நான் எதுக்கு சொல். Thank you, thank you. ஐயோ சூப்பராக இருந்துச்சு. நான் முடிஞ்ச அளவுக்கு ஒரே மாதிரியான கதைகள் தேர்ந்தெடுக்கல, ஒவ்வொரு வாட்டியும் வேறு வேறு மாதிரி கதைகள் தான் தேர்ந்தெடுத்துகிட்டே இருக்கேன். இது தஞ்சாவூரில் நடக்கிற மாதிரியான ஒரு கதைங்கிறதுனால அந்த மண்ணுக்கும் அந்த இடத்துக்கும் உண்டான ஒரு விஷயம் இதில் படத்தில் ரொம்ப ஆழமாகவே இருக்கும்னு சொல்லலாம். யா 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 நம்ம எல்லாருமே எமோஷனல் ஆட்கள் தானுங்க. படம் பார்த்துருங்களேன், நானே சொல்லிட்டு இருந்தால் அப்புறம் என்ன சுவாரஸ்யம் இருக்கும். நீங்கள் படம் பார்க்கும்போது புரியும் உங்களுக்கு. அவர் எந்த படம் ஃபர்ஸ்ட் படம் எங்கே எடுத்தார்? அதே காலகட்டம் தான். சரி.
Taste Daily. Taste the Daily.